SBO அப்ளிகேஷனுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. பல மாதங்களாக SBO earning apps வந்து தற்சமயம் வந்து இயங்காமல் இருந்தது. அதனால் உறுப்பினர்கள் யாருமே அதில் பணம் சம்பாதிக்க முடியாத நிலைமைக்கு இருந்தது. அதனுடைய எஸ்பிஓடைய சங்கர் சார் வந்து தினமும் வந்து டெலகிராமில் வந்து ஆடியோ மெசேஜ் கம்பெனியினுடைய ஸ்டேட்டஸை பற்றி தெரிவித்து கொண்டே இருப்பார். என்ன மெசேஜ் அப்படின்னா, கம்பெனி வந்து சில விதிமுறைகளுக்கு வந்து உட்படாமல் இருந்துச்சு, அரசினுடைய அனுமதி இல்லாமையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அனுமதி இல்லாமல் இருந்ததாகவும், அதனால் வந்து அவர்களுடைய அனுமதிக்காக கம்பெனி வந்து சில மாதங்கள் வந்து இயங்காமல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆப்பை வந்து இன்ஆக்டிவ் பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ ரொம்ப ஒரு 6-7 மாதமாக வந்து எஸ்பிஓ உறுப்பினர்கள் வந்து ரொம்ப பொறுமையோடு காத்திருந்தாங்க. அந்த பொறுமையின் பலனாக நேற்று இரவு வந்து SBO Shankar அவர்கள் வந்து ஆடியோ மெசேஜ் மட்டும் இல்லாமல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து வந்த அனுமதியான அந்த அனுமதி ஆர்டரையும், மேலும் காவல்துறையினிடமிருந்து வந்த மெமோரண்டம், அதாவது இந்த கம்பெனி வந்து சட்ட ரீதியாக உறுப்பினர்களுக்கு வந்து பணத்தொகையை வழங்கவும் செய்யலாம், பெறவும் செய்யலாம், இந்த கம்பெனி சட்ட ரீதியாக வந்து கம்பெனியை கொண்டு செல்கிறது அப்படிங்கிற ஒரு மெமோரண்டம் வந்து அரசு வந்து எஸ்பிஓக்கு வழங்கியுள்ளது. இதனால் வந்து எஸ்பிஓ வந்து தாராளமாக உறுப்பினர்களுக்கு வந்து இந்த ஏர்னிங்ஸை வந்து சிறப்பான முறையிலையும் செயல்படுத்தலாம். எந்த உறுப்பினர்களும் எஸ்பிஓ கம்பெனியில் ஜாயின் பண்ணி பணத்தை செலுத்தி அதன் மூலமாக பணத்தை வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு சட்ட ரீதியான ஒரு அதிகாரத்தை வந்து பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு சங்கர் சார் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவித்தார். மேலும் இன்று முதல் SBO app வந்து இயங்க ஆரம்பிக்கிறது. அதனால் எல்லோருமே இதன் மூலமாக தினமும் பணம் சம்பாதிக்கலாம்ங்கிறது இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.